ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியாவுக்கு ஆப்போசிட்டாக இங்கிலாந்து அணி விளையாட போகிற அஞ்சு போட்டி கொண்ட டி டுவெண்ட்டி தொடரை கட்டாயம் இந்திய அணி தாங்க வெல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து அணி ஒன்றும் அவ்வளோ பெரிய அணி இல்லைங்க, கண்டிப்பாக இந்தியாவுக்கு வந்தால் இங்கிலாந்தில் ஒரு சின்ன அணி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆதங்கத்துடன் பேசியிருக்காரு இந்திய அணியின் முன்னாள் அதிரடி வீரர் யுவராஜ் சிங். அது மட்டும் இல்லாமல் இந்த தொடரை இந்தியா தான் வெல்லும்னு சொல்லிட்டு அடித்து பேசியிருக்காரு. இந்த தொடர் குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, யுவராஜ் சிங் அவர் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டினா எப்படி விளையாடணும்னு சொல்லிட்டு இந்திய அணிக்கே எடுத்து காட்டினவர் நம்ம யுவராஜ் சிங் தாங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி இப்போ இருக்கிற ஃபார்முக்கு எந்த டீமை எந்த நாட்டில் வேணால் அடிப்பாங்க, அந்த அளவுக்கு டி டுவெண்ட்டியில் பயங்கரமாக ஒரு ஃபார்மில் இருக்காங்க. சூரியகுமார் அற்புதமாக கேப்டன்ஷிப் பண்ணுறாரு. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி இந்தியாவுக்கு வர போகிறாங்க, அஞ்சு டி டுவெண்ட்டி தொடர் விளையாட போகிறாங்க. கண்டிப்பாக அது வந்து இங்கிலாந்து அணிக்கு தான் பின்னடைவாக இருக்கும். ஏன்னா இந்திய அணி இப்போ யங்ஸ்டர் கொண்ட டி டுவெண்ட்டி டீம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. சஞ்சு சாம்சனோட பேட்டிங்காக இருக்கட்டும், ஹர்திக் பாண்டியாவாக இருக்கட்டும், சூரியகுமார் யாதவாக இருக்கட்டும், ஹர் அர்தீப் சிங்காக இருக்கட்டும், எல்லாமே செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நான் அடித்து சொல்கிறேன், இந்த சீரீஸை நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு இந்தியா தாங்க வின் பண்ணும், இப்போ எழுதி வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு கான்ஃபிடண்ட்டாக சொல்லியிருக்காருங்க நம்ம யுவராஜ் சிங். எஸ், யுவராஜ் சிங் சொன்னார்னா கரெக்டாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது போல தாங்க இந்திய அணி இப்போ டி டுவெண்ட்டி டீம் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான டீமாக இருக்காங்க. நீங்கள் சொல்ல ரோஹித் சர்மா போயிட்டாங்க, விராட் விராட் கோலி போயிட்டார், அதனால தான் நல்லா இருக்குன்னு அப்படிலாம் இல்லைங்க. யங்ஸ்டார் அவங்களாம் விராட் கோலிலாம் டி டுவெண்ட்டிலாம் எப்படி ஆன பிளேயரு, நம்ம ரோஹித் சர்மாலாம் எப்படி ஆன பிளேயரு, அவங்க போயிட்டாங்க, ஃபார்ம் இல்லை. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவாக இருக்கட்டும், நிதிஷ்குமார் ரெட்டின்னு ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் வந்திருக்காரு. அப்புறம் நம்ம யுஸ்வேந்திர சஹால் கம்பேக் கொடுக்க போகிறதா தகவல் வந்திருக்கு. ரவி பிஷ்னா இருக்கட்டும், எல்லாமே ஸ்பின்னிங்கு, ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் எல்லாமே சூப்பராக இருக்குது பேட்டிங்லேருந்து. ஏன்னா புது சஞ்சு சாம்சன் ஓப்பனிங் நம்மளுக்கு கிடச்சிருக்காருங்க. சஞ்சு சாம்சன் இப்போ ஜெய்ஸ்வால் வந்தாருன்னா ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பனிங் ஆடுவாங்க அடுத்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இங்கிலாந்தை நம்ம டார்கெட் பண்ணி பேசியிருக்காரு நம்ம யுவராஜ் சிங். ஏன்னா இங்கிலாந்தும் சாதாரண டீம் கிடையாதுங்க, எல்லாம் ஓகே தான். நான் ஒன்றும் தோத்துட்டா எதனா காரணம் சொல்லுவாங்க, பிச்சு சரியில்லை, எங்களுக்கு ரொம்ப வெயிலாக இருந்துச்சு, எங்களால் இதாக முடியல, நான் காரணம் வழக்கமாக சொல்கிறது தான், அது வேறு விஷயம். பட் இங்கிலாந்து ஓரளவுக்கு டீசெண்டான டீம் தான், நல்ல அணி தான். ஓகே, நம்ம இந்தியாவுக்கு வந்தால் அவங்க இந்த நிலமை தான் சொல்லிட்டு ஓப்பனாகவே தொடருக்கு முன்னே சொல்லிட்டாருங்க. ஆமாம், வர இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் தொடங்க போதுங்க இந்தியா வாசஸ் இங்கிலாந்து அஞ்சு டி டுவெண்ட்டி போட்டி ஒரு தொடர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடிஐ தொடர், மூணு ஓடிஐ தொடர், மூணு போட்டி கொண்டு ஓடிஐ தொடர் விளையாட போகிறாங்க. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே இந்த தொடர் மேலே தான் ஒரு கண் வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா சாம்பியன் ட்ராஃபி போகிறதுக்கு முன்னே இதுதான் மெயின் தொடர். எல்லா அணியோட எல்லா டீமும் மேக்ஸிமம் இன்றைக்கி நாளைக்கு அலௌன்ஸ் பண்ணுறாங்க அவங்களோட ஸ்குவாடை. இந்திய அணிக்கோசரம் தான் வெயிட்டிங், எந்த டீம் எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்களும் கண்டிப்பாக ஒரு மெயின் டீமாக கூட எடுத்துகிட்டு போகலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு டீம் செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இப்போ ஐந்து போட்டி கொண்ட டி டுவெண்ட்டி தொடர் நம்ம இந்திய அணி விளையாட போகிறாங்க, அதில் யார் ஜெயிப்பாங்க? யுவராஜ் சிங் சொன்ன மாதிரி நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு இந்திய அணி ஜெயிக்குமா ஜெயிக்காதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.